ஓம் சக்தி. பெங்களூர் கெங்கேரி சிவகுமார் சுவாமிஜி நகரை சார்ந்த சுரேஷ் ஜோதி தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமா யூடியூப்பில் பார்த்துட்டு நம்பிக்கையோடு அம்மாவை தேடி வந்து முதல் மாதம் கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டு, இரண்டாவது மாதம் கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டு அதே வாரத்திலேயே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. தற்சமயம் இந்த குழந்தை 7 மாதம் கருவுற்றிருக்காங்க. சித்திரை 1 நன்னாளான இன்று நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல் ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாக உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாயி அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்கள் கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த சேலத்து மகமாயூருடைய அதிசயத்தையும் அற்புதத்தையும். ஓம் சக்தி பராசக்தி.